நம்ம தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் வந்து நேற்று உடல்நலக்குறைவு காரணமாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. சென்னை அப்போலோ மருத்துவமனையில் தான் தலைவர் வந்து அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. இது பற்றி நிறைய ரூமர்ஸ்களும் செய்தி சேனல்களையும் சோசியல் மீடியாக்களையும் கிளம்பிகிட்டு இருக்குது. ஆக்சுவலாக தலைவரோட ஹெல்த் கண்டிஷன் வந்து ரொம்ப ஸ்டேபிளாக இருக்குது அப்படின்னு தான் தலைவரோட ஃபேமிலியிலேருந்து சொல்லியிருக்காங்க. இன்னும் சொல்லப்போனால் தலைவரோட மனைவியான லதா ரஜினிகாந்த் அவர்களே தலைவர் வந்து நல்லா இருக்கார், யாரும் கவலைப்பட வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, தலைவர் வந்து இதை திடீர்னு ஹாஸ்பிட்டலில் போய் அனுமதி ஆகலை, அதாவது எமர்ஜென்சி சுச்சுவேஷனுக்கு போகலை. ஒரு 3 வாரம் முன்னாடியே இது பற்றி மருத்துவர்கள்ட்டெல்லாம் தலைவர் வந்து கலந்து ஆலோசனை பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறமா அவங்க வந்து இந்த டேட்டில் இந்த செக்கப் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுனால இப்போ வந்து தலைவர் அட்மிட் ஆகியிருக்காங்க. ஸோ திடீர்னு தலைவர் வந்து உடல்நலக்குறைவு காரணமாக அனுமதிக்கப்பட்டிருக்கார் அப்படிங்கிறதெல்லாம் தவறான தகவல். ஏற்கனவே இந்த ஹெல்த் இஷ்யூஸ் பற்றி டாக்டர்கிட்டலாம் பேசி அதுக்கப்புறம் அவங்க வந்து ஓகே இந்த டேட்டில் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொன்ன பிறகு பிளான் பண்ணி தான் இப்போ வந்து தலைவர் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகியிருக்காங்க. ஸோ யாரும் பயப்பட தேவையில்லை, யாரும் ஒரி பண்ணிக்க வேணாம். தலைவருக்கு ஒன்றும் ஆகாது. தலைவர் வந்து எப்போதும் போல் சூப்பராக இன்னும் சிறப்பாகவே வருவார். மருத்துவமனை தரப்பில் இருந்தும் தலைவர் வந்து ஸ்டேபிளாக இருக்காங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. ஸோ ரசிகர்கள் யாரும் பீதியடைய வேணாம், தலைவருக்கு ஒன்றுமே ஆகாது. அந்த கடவுளோட ஆசியும் ரசிகர்களுடைய அந்த பிரார்த்தனையும் தலைவருக்கு எப்போதுமே பக்கபலமாக இருக்கும். ஸோ யாரும் ஒரி பண்ணிக்க வேணாம், தலைவர் விரைவில் வீடு திரும்புவார்.